அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறபேதம் நீக்கிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு தலைவராக நியமிக்கப்படுபவர் கருப்பு நிறமுடைய நீக்ரோவான உலர்ந்த திராட்சை பழம் போன்ற தலையை உடையவராக இருந்தாலும் அவருக்கு கட்டுப்படுங்கள், அவர் சொல்வதை கேட்டு நடந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 693 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்கள் நிறத்தாலும் இனத்தாலும் எந்த வகையிலேயுமே பேதப்படுத்தி பார்க்கக்கூடாது என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். இப்படியே தன்னுடைய தோழர்களை அவர்கள் வழிநடத்தியிருக்கிறார்கள். தீண்டாமை என்னும் கொடிய விருட்சத்தை வெறும் பெயரளவிலே இல்லாமல் செயலளவிலேயும் ஒழித்து காட்டி மறக்காமல் லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களுடைய முன்னிலையிலே இந்த சமத்துவ சகோதரத்துவ முழக்கத்தை, தீண்டாமை ஒழிப்பு பிரகடனத்தை முழங்கினார்கள் என்றால் அங்குதான் உலகத் தலைவர்களிடத்திலே இருந்து வேறுபட்டு நின்று மகத்தான சாதனை புரிந்திருக்கிறார்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் போதித்த அந்த போதனைக்கு எந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் வழிபட்டு ஒழுகி நடந்து கொண்டார்கள் என்பதற்கு வரலாற்றிலே எண்ணற்ற நிகழ்ச்சி இருக்கிறது. இனவெறி நிறைந்த எகிப்து தேசத்தை வெற்றி கொண்டு அதனுடைய தலைமை பீடமான பாபிலோனிய கோட்டையை முற்றுகையிடப்பட்டிருந்த போது அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையிலான ஒரு படை கோட்டைக்குள்ளிருந்த எகிப்திய ஆட்சியாளர் மக்கூக்கஸ் முற்றுகையிடப்பட்டிருந்த இஸ்லாமிய படையினருடன் சமாதானமாக போய்விடுவதாக அறிவித்தார். ஆனால் ஒரு நிபந்தனை, தான் இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதிகளுடன் சந்தித்து உரையாட வேண்டும், அதுவே எனக்கு மகிழ்ச்சியாக அமைந்துவிடும் பட்சத்தில் நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த அடிப்படையிலே அவருடைய விருப்பத்தை முழுமைப்படுத்துவதற்காக வேண்டி படை தளபதி அம்ரு ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு குழுவை அமைத்து அதற்கு தலைவராக உப்பாதா இப்னு சாமித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமித்து, நீங்கள் யாரும் எந்த நிலையிலேயும் எகிப்திய ஆட்சியாளர் மக்கூக்கஸிடம் எதுவும் பேசக்கூடாது என்று குழுவில் இடம்பெற்ற அனைவரிடமும் சொல்லி அனுப்பிவிட்டார்கள். காரணம் இதுதான், குழுவில் உள்ள அனைவரும் வெள்ளை நிறத்தவர்கள். உப்பாதா இப்னு சாமித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களோ கருப்பு நிறம் கொண்டவர்கள். வெள்ளையர்கள் இவர்களை போன்றவர்களை வெறுப்பான கண்ணோட்டத்தில் பார்த்து வந்தனர். எகிப்திய ஆட்சியாளர் முன்னால் நின்றது அந்த குழு. உப்பாதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தோற்றத்தை கண்ட மக்கூக்கஸ் இஸ்லாமியர்களை நோக்கி, இந்த மனிதரை இந்த அவையை விட்டும் வெளியேற்றுங்கள், உங்களில் வேறொருவர் என்னிடம் வந்து பேசுங்கள் என்று கூறினார். ஆனால் அந்த குழுவில் இடம்பெற்றிருந்தவர்கள், ஆட்சியாளரே, உங்களுடைய வேண்டுகோள் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். காரணம், எங்களுடைய படைத்தளபதி இவரைத்தான் எங்கள் குழுவின் தலைவராக நியமித்திருக்கிறார் என்று அந்த கட்டத்திலே அழுத்தம் திருத்தமாக சொல்லி இவர்தான் பேசுவார் என்று ஒரு நீக்ரோ இனத்தை சேர்ந்தவரை அந்த குழுவினுடைய தலைவராக முன்மொழிந்ததோடு மாத்திரமல்லாமல் அவருக்கு கீழ்தான் நாங்கள் இருக்கிறோம் என்று திடமாக சொல்லிய செய்திகளை வரலாற்று நிகழ்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வியல் வழிகாட்டுதலில் இருக்கக்கூடிய உண்மை யதார்த்த நிலைப்பாடுகளை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றி நடக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.